Law is a very powerful weapon.
Doctor அம்பேத்கரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டா, அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர்னு தான் நிறைய பேர் சொல்வீங்க. ஆனா உண்மையில பொது சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக தான் அம்பேத்கருடைய பங்களிப்பு அதிகமா இருந்திருக்கு. முக்கியமா இந்தியாவின் பொருளாதாரம், அரசியலமைப்பு சட்டம், தேர்தல் சீர்திருத்தங்கள், தொழிலாளர் நலன், விவசாயம், நதிநீர் மேலாண்மை, மின்சார உற்பத்தி, சமூக சீர்திருத்தம், பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கைன்னு ஒரு நாட்டை நிர்மாணிக்க தேவையான எல்லாத்தையுமே அவர் செஞ்சிருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலா, மக்களுடைய ஹீரோவா கொண்டாடப்படுற டாக்டர் அம்பேத்கர் பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான சில தகவல்களையும் இந்தியாவின் வளர்ச்சியில அவருடைய பங்களிப்பை பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கான அடித்தளம் அமைச்சு தந்தவங்கள டாக்டர் அம்பேத்கரும் ஒருவர். அம்பேத்கர் ஸ்டூடெண்டா இருக்கும் போதிலிருந்தே இந்திய பொருளாதாரம் குறித்த ஆர்வம் அவருக்கு இருந்தது. அவருடைய ரிசர்ச் பேப்பர்ஸ் மூணுமே இந்திய பொருளாதாரத்தை பத்தினதுதான். இந்தியாவுக்கு ஏற்ற பொருளாதார முறையானது காலத்துக்கு ஏற்றா போல நாட்டின் வளர்ச்சிக்கு தகுந்தா போல மாறணும்னு அவர் விரும்பினாரு. ரிசர்வ் பேங்கை உருவாக்குனதுல முக்கியமான பங்கு அம்பேத்கருடையதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் எழுதிய The Problem of Rupee, Its Origin and Its சொல்யூஷன்ற புக்குடைய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி தான் ரிசர்வ் பேங்கோட கான்செப்டே உருவாச்சு. பொருளாதாரத்துல நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென்னே என்னுடைய பொருளாதாரத்தின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்தியாவின் 90கள்ல பொருளாதார நெருக்கடி வந்தப்போ அதை சமாளிக்க சில விஷயங்களை நான் அம்பேத்கர் இருந்து தான் கத்துக்கிட்டேன்ட்டு டாக்டர் மன்மோகன் சிங்கும் சொல்லியிருக்காரு. சோ அந்த அளவுக்கு டாக்டர் அம்பேத்கருக்கு பொருளாதார மேதமை இருந்தது. இந்திய தொழிலாளர் நலனுக்காக அவர் கொண்டு வந்த திட்டங்களும் ஏராளம். தொழிலாளர் துறை அமைச்சர் என்ற முறையில 1942ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி அவர் நடத்திய 7வது இந்திய தொழிலாளர் மாநாட்டுல தொழிலாளர்களின் வேலை நேரத்தை 14 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரமா மாத்துற சட்டத்தை அம்பேத்கர் கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்தியால எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சை கொண்டு வந்ததுல அவருடைய பங்கு முக்கியமானது. ESI, அதாவது தொழிலாளர் காப்பீட்டு திட்டத்தை உருவாக்குனது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல ESI bill pass பண்ண வச்சவரும் டாக்டர் அம்பேத்கர் தான். கிழக்காசிய நாடுகள்லேயே இந்தியால தான் முதன் முதலா எம்ப்ளாயிஸ்க்கான இன்சூரன்ஸ் ஆக்ட் கொண்டு வரப்பட்டது. சோ இந்த கிரெடிட்ஸும் டாக்டர் அம்பேத்கரையே சேரும். Revision of scale pay, leave benefits, maternity leaves, dearness அலவன்ஸ்னு இன்னைக்கு ஒர்க்கர்ஸ் அனுபவிச்சுட்டு வர பல்வேறு உரிமைகள் அவர் கொண்டு வந்ததுதான். இந்தியாவின் நீர் மற்றும் மின்வளத்துறை வளர்ச்சியிலும் அவருடைய பங்கு முக்கியமானது. வைஸ்ராய் கவுன்சில்ல அம்பேத்கர் உறுப்பினராக இருந்தப்போ இந்தியாவின் முதல் நீராதார கொள்கையை உருவாக்கி வளர்ச்சி சார்ந்த பன்முக பயன்களை தரக்கூடிய நீர் மேலாண்மை திட்டங்களை உருவாக்குனாரு. தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், ஹிராகுட், சோன் பள்ளத்தாக்கு திட்டம்லாம் அவருடைய முயற்சியால உருவானதுதான். இந்தியாவின் முதல் மின்சார ஆணையத்தை அமைச்சு அதிக உற்பத்தியும் குறைந்த விலையுமே இந்தியாவின் மின்சார கொள்கையா இருக்கணும்னு டாக்டர் அம்பேத்கர் சொன்னாரு. அவருடைய இந்த பொருளாதார சிந்தனைகள்லாம் இன்னைக்கும் ரொம்ப அவசியமானதா இருக்கிறதா பொருளாதார மேதைகள் சொல்றாங்க.
பெண்களின் முன்னேற்றமே சமூகத்தின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி அப்படின்னு சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர். அவர் சொன்னது மட்டும் இல்லாம பெண்களின் சம வாழ்வுக்காகவும் உரிமைக்காகவும் கடுமையா உழைச்சும் இருக்காரு. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கக்கூடிய இந்து சட்ட மசோதாவை அவர் கொண்டு வந்தப்போ எதிர்கட்சிகளின் எதிர்ப்பு கிளம்பியதால இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் என்ற பெருமையும் அதிகாரமும் மிக்க பதவியை 1.5 வருஷத்துக்குள்ளேயே ராஜினாமா செய்தவர்னா உலக வரலாற்றிலேயே அது டாக்டர் அம்பேத்கரா தான் இருப்பாரு. சரி, இப்போ டாக்டர் அம்பேத்கர் பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை இப்ப பார்க்கலாம். புத்தகங்கள் மேல டாக்டர் அம்பேத்கர் கொண்டிருந்த காதலும் ஆச்சரியப்பட வைக்கும். புத்தகங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வருமானத்தை தாண்டியும் செலவு செய்ய அவர் தயங்கினதில்லை. ராஜ்கிர்னு சொல்லப்படுற அவருடைய பர்சனல் லைப்ரரியில 50,000 புக்ஸ்க்கும் மேல இருக்கிறதா சொல்றாங்க. அந்த டைம்ல வேர்ல்ட்லயே பெரிய பிரைவேட் லைப்ரரி டாக்டர் அம்பேத்கருடையதுதான். அம்பேத்கர் மரணித்த போது கூட அவர் கையில புத்தகம் இருந்ததா சில குறிப்புகளும் இருக்கு. டாக்டர் அம்பேத்கருடைய எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இந்தியாவிலேயே வெளிநாட்டுல எக்கனாமிக்ஸ்ல டாக்டரேட் பட்டத்தை பெற்ற முதல் இந்தியர் டாக்டர் அம்பேத்கர் தான். அது மட்டும் இல்லாம சவுத் ஏசியாலேயே எக்கனாமிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டபுள் PhD வாங்கினவரும் டாக்டர் அம்பேத்கர் தான். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல 8 இயர்ஸ் கோர்ஸ 2 வருஷம் 3 மாசத்திலேயே கம்ப்ளீட் பண்ணாரு. இதுக்காக டெய்லி 21 மணி நேரம் அவர் படிச்சதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் 64 சப்ஜெக்ட்ஸ்ல முதுகலை பட்டம் பெற்றவர். 9 மொழிகள்ல புலமை பெற்றவராகவும் இருந்தாரு. லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல இருந்து மிக உயர்ந்த டாக்டர் ஆல் சயின்ஸ்ங்கிற டாக்டரேட் டிகிரியை வாங்கின ஒரே பர்சன் டாக்டர் அம்பேத்கர் தான். அதுக்கு பிறகு நிறைய இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த டிகிரியை வாங்க ட்ரை பண்ணாங்க. பட் இது வரைக்கும் யாராலையும் வாங்க முடியல. இவர் எழுதிய வெயிட்டிங் ஃபார் எ விசா என்ற புத்தகம் கொலம்பியா யூனிவர்சிட்டியில டெக்ஸ்ட் புக்காவே இருக்கு. அவர் வாங்கிய விருதுகளும் ஏராளம். 1956ஆம் ஆண்டு போதிசத்துவா விருது, 1990ல பாரத ரத்னா, 2012ல தலை சிறந்த இந்தியன்ற விருது உட்பட பல விருதுகளையும் அங்கீகாரங்களையும் அம்பேத்கர் வாங்கியிருக்காரு. லண்டன் மியூசியம்ல கார்ல் மார்க்ஸ் சிலைக்கு பக்கத்துல நிறுவப்பட்டிருக்க ஒரே இந்தியரின் சிலை டாக்டர் அம்பேத்கருடையதுதான். இந்த உலகத்திலேயே குடிக்கிற தண்ணீருக்காக சத்தியாகிரகம் பண்ண ஒருவர் டாக்டர் அம்பேத்கர் தான். 1924ஆம் ஆண்டு உள்ளூர் முனிசிபாலிட்டி சவுடார்குளத்திலிருந்து தலித்துகள் தண்ணீர் எடுக்கலாம் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்த பிறகும் கூட அந்த ஊர் மக்கள் அவங்க தண்ணீர் எடுக்க அலோவ் பண்ணல. இந்த நிலை மாற ஏறத்தாழ 5000 பேரோட சவுடர்குளத்துக்கு போய் அம்பேத்கர் தண்ணீர் எடுத்தாரு. அப்ப அவர் சொன்னது, நாம எதுக்காக போராடுறோம்? குடி தண்ணீருக்காகவா? இதனால நமக்கு பெருசா எதுவும் கிடைக்க போறது இல்ல. தண்ணீரை குடிக்க நமக்கு இருக்கிற உரிமையை நிலைநாட்டவே நம்ம போராடுறோம் அப்படின்னு அவர் பேசினாரு. சவுத் இந்தியாவை பத்தி டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? இந்தியாவின் வடக்கு தெற்கிடையே ஒரு பரந்த வேறுபாடு இருக்கு. வடக்கே இருப்பது பழமைவாதம், தெற்கே இருப்பது முற்போக்கானது. வடக்கில் மூட நம்பிக்கையும் தெற்கில் பகுத்தறிவும் இருக்கு. தென்னிந்தியா வட இந்தியாவை விட கல்வி ரீதியா முன்னோக்கி இருக்கு. தெற்கின் கலாச்சாரம் ரொம்பவே நவீனமானதுன்னு doctor Baba Saheb Ambedkar writings and speeches volume 1 அப்படின்ற புத்தகத்துல 149 பக்கத்துல அம்பேத்கர் சொன்னதா குறிப்பிடப்பட்டு இருக்கு. அம்பேத்கர் நமக்கு சொன்ன செய்தி ஒன்னே ஒண்ணுதான், எல்லா மனிதர்களையும் சமமா மதிங்க, எல்லா மனிதர்களுக்கும் சமமான வாய்ப்பு கொடுங்க அப்படின்றதுதான்.
இந்தியா மிகவும் பழமைவாதத்துல சிக்கியிருந்தப்போ அதை மாடர்ன் இந்தியாவா மாத்தினதுல அம்பேத்கரின் பங்கு ரொம்பவே அதிகம். இந்தியா வளர்ந்து வரும் நாடாக மாற ஆரம்ப காலத்திலேயே அதுக்கான பாதையை உருவாக்கி தந்தவங்கல்ல அம்பேத்கரும் ஒருவர். அதனால அவரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவரா மட்டும் பாக்குறது சரியா இருக்காது. அதை தான் இந்த வீடியோ மூலியமா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.